அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சகைமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய வருடத்தின் இரண்டாவது மாதமான சஃபருல் முதஃபர் மாதத்தின் இறுதி ஜுமாவில் நாம் வீற்றிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அடுத்து வருகின்ற வசந்தம் மிக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் நாம் கேட்கின்ற ஒவ்வொரு பயானையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறையும் கேட்டு அவர்கள் மீது மஹப்பத்தை அதிகப்படுத்தி சலவாத்துகளை அதிகமாக ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தை பெற்று ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை பெறுகின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, நம் இஸ்லாமிய மார்க்கத்தின் மூன்றாவது மாதமான ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டாலே அந்த பனிரெண்டு நாட்கள் பல்வேறு பள்ளிவாசல்களில் தொடர் பயான்களை வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை பிறப்பு முதல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி நாட்கள் வரை ஒவ்வொரு விஷயத்தையும் முக்மின்களுடைய முஸ்லிம்களுடைய மனதிலே ஆழமாக பதிய செய்ய வேண்டும் என்ற நோக்கம் என்பது பள்ளிவாசல்களில் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரபியுல் அவ்வல் மாதம் பிறந்தார்கள் என்பதை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்னால் பல்வேறு முன்னறிவிப்பு செய்திகள், சுப செய்திகள், முன்னறிவிப்புகள் இருந்திருக்கிறது என்று நாம் வரலாற்றின் வாயிலாக பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வுலகத்திற்கு வருவதற்கு முன்னரே தௌராத், இஞ்சில் போன்ற வேதங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த முன்னறிவிப்பு செய்திகள் இருந்திருக்கிறது என்பதற்கு குர்ஆனும் சான்றாக இருக்கிறது. குர்ஆனிலும் பல இடங்களில் தௌராத்தில் இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் கூறப்பட்டிருக்கிறது, இஞ்சிலில் இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் இருக்கிறது என்ற முன்னறிவிப்பு செய்திகள் நாம் வரலாற்றின் வாயிலாகவும் குர்ஆனுடைய வாயிலாகவும் பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபூ உமாமா அல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் மா கான பத்உ அம்ரிக, உங்களுடைய நபித்துவ வருகையின் ஆரம்ப நிலை எது? நபித்துவத்தினுடைய ஆரம்ப நிலை அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அப்போ உங்க வரலாற்றினுடைய ஆரம்ப பகுதி எதுதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கிறாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, தஅவது அபி இப்ராஹீம், என்னுடைய தந்தையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிரார்த்தனையாக துவாவாக நான் இருக்கிறேன். அங்கே துவங்கிருச்சு அப்படிங்கிறாங்க. எங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அங்கே எனக்கு எனக்காக வேண்டி என்ன செய்து விட்டார்கள்? துவா செய்து விட்டார்கள். என்னுடைய வரலாறு என்பது அங்கே துவங்கி விட்டது.
ஏன்னு சொன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இரண்டு மகன்கள். ஒன்று இஸ்ஹாக், சாரா அம்மையார் மூலியமாக பிறந்தவர்கள். மற்றவர் ஹாதரா என்ற அவர்கள் மூலியமாக பிறந்தவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாற்று பரம்பரையில் அவருடைய குடும்பத்தில் ஒரு நபியும் வரவில்லை. இறுதி நபியாக வந்தவர்கள் தான் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பத்தில் வந்தவர்கள். மற்ற எல்லா நபிமார்களும் பனு இஸ்ரவேலர்கள் வந்தவர்கள் அத்தனை நபர்களும் இசாக் அலைஹிஸ்ஸலாமுடைய வழித்தோன்றல்களில் தான் என்ன செய்தார்கள், வந்தார்கள். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தஅவது அபி இப்ராஹிம், இப்ராஹிம் ஆகிய என்னுடைய தந்தையின் துவாவாக நான் என்ன செய்கிறேன், இருக்கிறேன். எங்கேயோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு அங்க போய் நிற்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சூரத்துல் பக்ராவுடைய நூத்தி இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், ரப்பனா, யார் சொல்றா? எங்களுடைய இரட்சகனே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் சொல்றாங்க. காபத்துல்லா ஷரீஃபை கட்டி முடிச்சாச்சு. கட்டி முடிச்சிட்டு அல்லாஹ்விடத்துல துவாவை கேட்கறாங்க, யா அல்லாஹ், இந்த காபத்துல்லாவை வந்து தரிசிக்கின்ற மக்களுக்கெல்லாம் நீ நல்லதை இப்படி பர்க்கத்தை தா என்றெல்லாம் துவா செய்துவிட்டு அவர்கள் துவா செய்கிறார், ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும், யா அல்லாஹ், இந்த மக்கள் இருக்கிறார்கள். யார்? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வழித்தோன்றர்கள் சொல்றாங்க, அவங்க துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ் இப்படி ஒரு நபியை அனுப்புவாயாக, யத்லு அலைஹிம் ஆயாத்திக, உன்னுடைய குர்ஆன் வசனங்களை, உன்னுடைய அத்தாட்சிகளை, ஆயத்துகளை அவர்களுக்கு ஓதி காட்டுவார். வயுஅல்லிமுல் கிதாப வல் ஹிக்மத, இறை வேதத்தையும் இறை ஞானத்தையும் அவர் கற்பிப்பார். இஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்துவாரே, அப்படிப்பட்ட ஒரு ரசூலை இவர்களுக்கு அனுப்பித்தார் என்று யார் துவா செய்கிறாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்ததுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக என்ன செய்தார்கள், வந்தார்கள். இதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் என்னுடைய தந்தை இப்ராஹிமுடைய துவாவாக நான் என்ன செய்கிறேன், இருக்கிறேன். அன்னைக்கு செய்த துவா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய பரம்பரையில் ஒரு நபி கூட வரல, எல்லாம் வந்தது இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வழித்தோன்றல்களில் தான். கடைசி நபி யாராக வந்தாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வழித்தோன்றல்களில் தான் என்ன செய்தார்கள், வந்தார்கள். இது எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்னால் இருக்கின்ற முன்னறிவிப்பு செய்திகள். அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், தஅவத்து அபி இப்ராஹிமுக்கு பிறகு வ புஷ்ரா ஈசா பி, என்னை பற்றி ஈசா அலைஹிஸ்ஸலாம் சுப செய்தியை மக்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். குர்ஆன்ல அதுவும் இருக்கிறது. சூரத்து சஃப்புடைய ஆறாவது வசனம், வ முபஷ்ஷிரன் பிரசூலின், ஒரு நபியை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுப செய்தியாக மக்களுக்கு சொல்லி தருகிறார்கள். மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத், எனக்கு பிறகு ஒரு அவருடைய பெயர் அஹ்மத் என்று என்ன செய்யும் இருக்கும் என்ற குர்ஆன் ஆயத்து சொல்லி தருகிறது. யார்? ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய சுப செய்தியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கிறார்.
அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய தாயார் ஆமினா அவர்கள் என்னை பெற்றெடுக்கின்ற நேரத்தில் ஒரு பிரகாசத்தை பார்த்தார்கள். அந்த பிரகாசம் என்பது ஷாம் நாட்டினுடைய கோட்டைகளை எல்லாம் சூழ்ந்து கொண்டது. இந்த மூன்று செய்தியை அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டதற்கு பதிலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. ஷாம் நகரம் இஸ்லாமை அதிகமாக கொண்ட நகரம், சிரியா இஸ்லாமிய மக்கள் அதிகமாக இருந்த நகரம். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் எனக்கு பிறகு இந்த ஷாம் முழுக்க என்ன செஞ்சிருக்கும், இஸ்லாம் என்பது பரவி இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய குழந்தையாக தன்னுடைய தாயுடைய வயிற்றிலே இருக்கும் பொழுதே என்ன செஞ்சாங்க, இந்த சுப செய்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றதாக ஹதீஸ் ஷரீஃப்களை நாம் பார்க்கிறோம். இது போன்று பல்வேறு வரலாறுகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்னால் ஒரு முன்னறிவிப்புகளாக நமக்கு ஏற்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுல எந்த வருடத்தில் பிறந்தார்கள் அப்படின்னு சொன்னா கிபி கிமு அப்படிலாம் எதுவுமே இருக்காது. எப்படி இருக்கும்னா ஆமுல் ஃபீல், யானை வருடம் என்று இருக்கும். என்ன யானை வருடம்? அரபியர்களிடத்துல ஒரு மரபு என்னவென்று சொன்னால், அவங்களுக்கு இயர் காலண்டர் அதெல்லாம் கிடையாது. எப்படி சொல்லுவாங்கன்னா, பத்ருக்கு முன்னால் நடந்துச்சு, பத்ரு காலத்திற்கு பின்னால் நடந்தது, இது ஃபத்தஹ மக்கா, மக்கா வெற்றி பிறகு நடந்தது, இது அப்படிதான் அவங்க என்ன செய்வாங்க, வரலாறுகளை சொல்லுவாங்களே தவிர இந்த காலத்தை நிர்ணயித்து இந்த ஆண்டு என்று அவர்கள் சொல்லக்கூடிய பழக்கம் என்பது யாரிடத்துல இல்லை, அரபியர் இடத்துல இல்லை. எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது பிறந்தார்கள், இப்ப நம்ம கேட்டா ஐநூத்தி எழுபது கிபி அப்படின்னு சொல்றோம். கிபி ஐநூத்தி எழுபது அப்படின்னு நம்ம என்ன சொல்றோம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்து அங்கதானே கணக்கு வருது அப்படின்னா ஐநூத்தி எழுபது ஏப்ரல் இப்படி என்றெல்லாம் கணக்கு என்ன செய்யணும் சொல்றோம். ஆனா அன்றைய அரபியர்கள் எப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, நடக்கின்ற ஒரு நிகழ்வை வைத்து அவர்களிடத்துல ஒரு அதிசயமோ இல்ல ஒரு அதிபயங்கரமான ஒரு செய்தியோ செயலோ நடந்திருந்தால் அதை கவனித்து அவர்கள் வரலாறுகளை எழுதுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது பிறந்தார்கள் என்று கேட்டால் ஆமுல் ஃபீல். ஆமுல் ஃபீல் என்றால் யானை வருடம். இதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல அந்த வரலாறை சொல்லி காட்டுறான். அலம் தர கைஃப் அலம் தர என்ற அந்த வருகின்ற சூரத்துல் ஃபீலுடைய அந்த நிகழ்வு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்ரஹா என்ற ஒரு பெரிய ஒரு மன்னன் காபத்துல்லா ஷரீஃபை தாக்க வந்தான். அந்த நேரத்தில் அபாபில் என்ற பறவைகள் அவனை அவனுடைய பட்டாளங்கள் அத்தனையும் அழித்தொழித்தது. அந்த நாளில் தான், அந்த வருடத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, பிறந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு பல்வேறு அதிசயங்களை இந்த உலகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காட்டி தந்தான், முன்ன அறிவிப்புகளை காட்டி தந்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிசய ஒரு நிகழ்வாக, ஒரு அபூர்வ நிகழ்வாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிறக்கச் செய்தான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஆமினா அம்மா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்றெடுக்கிற நேரத்தில் எந்த ஒரு பிரசவ பெண்மணி எந்த வலியை உணர்வார்களோ அந்த வலியை கூட அவர்களுக்கு இல்லை.
உஸ்மான் இப்னு அபுல் ஆஸ் அவர்களுடைய தாயார் சொல்றாங்க, நான் அந்த அறையிலே இருந்தேன், அந்த தாய் பெற்றெடுக்கின்ற அந்த நேரத்தில் நான் இருந்தேன், அந்த குழந்தையை பெற்றெடுக்கின்ற அந்த நேரத்தில் நான் இருந்தேன். அப்பொழுது அந்த வலியை அவர்கள் உணரவில்லை. அந்த குழந்தையை வெளியே எடுத்தவுடன் அந்த அறை முழுக்க ஒளியால் நிரப்பப்பட்டு விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒளியால் நிரப்பப்பட்டவர்களாக என்ன செய்தார்கள்? பிறந்தார்கள். ஹதீஸ் ஷரீஃப்ல வருது. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறப்பினுடைய நிகழ்வுகள் இவ்வளவு இருக்கிறது. அந்த அப்ரஹா என்ற மன்னன் காபத்துல்லா ஷரீஃபை தாக்குவதற்காக வருகின்ற நேரத்தில் ஒவ்வொருவரும் அரபியர்கள் எல்லாம் அவங்கவுங்க இடத்துக்கு போயிட்டு என்ன மலை மேலே ஏறிக்கிட்டாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா அந்த காபத்துல்லாவுடைய பொறுப்புல இருந்த அப்துல் முத்தலிப் முழ முழுக்க யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டனார், அவங்களும் என்ன செஞ்சிட்டாங்க, மலை மேலே ஏறிட்டாங்க. போனவர்கள்ல தன்னுடைய உடைமைகளை தன்னுடைய ஒட்டகங்களை அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. அப்ரஹா என்ற மன்னன் வந்து பார்த்தான், யாருமே உள்ள இல்லை, காபத்துல்லாவை சுற்றி அந்த மக்காவை சுற்றி யாருமே இல்லை, யாருமே இல்லையா, அவங்களுடைய ஒட்டகத்தெல்லாம் இழுத்துட்டு வா, அவங்க வருவாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பிரஜைகளை உள்ள கொண்டு வந்திருக்கிறான். யானையெல்லாம் மக்காவாசிகள் பார்த்ததே கிடையாது, யானைகளை உள்ள கொண்டு வந்திருக்கிறான், பெரிய பெரிய குதிரைகளை கொண்டு வந்திருக்கிறான். அப்பொழுது அந்த ஒட்டகங்களை பிடிச்சிட்டு போன உடனே அப்துல் முத்தலிப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டனார், அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கல, பிறக்கிறதுக்கு ஐம்பது நாட்கள் இருக்குன்னு வரலாறு எழுதுறாங்க. தன்னுடைய தாயினுடைய வயிற்றுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்ற அந்த நேரத்தில் நடந்த நிகழ்வு இது. ஐம்பது நாட்கள் இருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்க. அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அதிசயத்தை நடத்தி காட்டினான். அப்துல் முத்தலிப் ஒட்டகங்கள்லாம் பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்ரஹா இடத்துல பேசுறதுக்காக போறான். அங்க போறாங்க, போயிட்டு கேட்குறாங்க, என்னப்பா எங்களுடைய ஒட்டகத்தெல்லாம் எதுக்கு நீ பிடிச்ச, உன்னுடைய வேலை என்ன, காபத்துல்லா இடிக்கதானே வந்து அதை செஞ்சுட்டு போ. கேட்டாங்க ஆச்சரியமா, காபத்துல்லாவை பாதுகாக்கக்கூடியவர் நீ இப்படி பேசுகிறாயே என்று கேட்டதற்கு, என்னுடைய ஒட்டகம் தான் எனக்கு உடைமை, எனக்கு சொந்தமானது, அந்த காபத்துல்லா என்பது அந்த அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, அதை அவன் பார்த்துப்பான் அப்படின்னா. அப்பவே அப்துல் முத்தலிப் அவர்கள் அந்த அளவுக்கு அல்லாஹ் மீது ஈமான் கொண்டவர்களாக என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பரம்பரையில் வருகின்றவர்களுக்கு ஈமான் என்பது அதிகமாக இருந்தது. அப்துல்லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை அவர்களுடைய மரணம் என்பது கூட மிக அழகாக வரலாறில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க எந்த வயசுல இறந்தாங்க, இது எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றில் வருகின்ற நிகழ்வுகள். இந்த அப்ரஹா என்பவன் யமன் நாட்டுக்கு போன அந்த நிகழ்வு கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சூரத்துல் புரூஜில் சொல்லி காட்டுறான். குத்தில அஸ்ஹாபுல் உஹ்தூத், இந்த அகல் போர் கொண்ட மக்கள் பலியாக்கப்பட்டார்கள், சபிக்கப்பட்டார்கள். இவர்களை பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு முன்னால் நடந்த நிகழ்வுகள்.
இந்த அப்ரஹா என்ற மன்னன் இந்த யமன் நாட்டுக்கு போறதுக்கு முன்னால் ரூ நவாஸ் என்ற ஒரு மனிதர் அங்கே இருந்திருக்கிறார். எந்த அளவுக்குன்னு சொன்னா, தன்னுடைய யூத மதத்தை பாதுகாப்பதற்காக பல மக்களை அவன் கொன்று குவித்து கொண்டே இருந்தான். தன்னுடைய மதத்தில் தான் மக்கள் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் பல மக்களை கொன்று குவித்தான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு பெரிய ஒரு குன்று, ஒரு அகலியை தோன்றி, நெருப்பு குண்டத்தை தோன்றி, அதிலே குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் யாரெல்லாம் இருக்காரு முடிச்சு முடிச்சு போட்டுட்டு இருந்தான். இப்படி செய்து கொண்டவர்க்க மனிதனை பற்றி தான் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. குத்தில அஸ்ஹாபுல் உஹ்தூத், இந்த அகலை தோன்றிய மனிதர்கள் அழிக்கப்பட்டார்களே, சபிக்கப்பட்டார்களே, அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுகிறான். அந்த மக்களை எல்லாம் அழிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் தான் ஷாம் மக்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, என்னுடைய இஸ்லாம் என்பது பரவி இருக்கும் என்று சொல்கின்ற அந்த ஷாம் மக்கள் நஜ்ஜாஷி மன்னரிடத்துல சென்று, அந்த அபிசீனிய நாட்டு மன்னரிடத்துல போயிட்டு மஷோரா செய்கிறாங்க. இப்படி எல்லா மக்களையும் அழிச்சுக்கிட்டு இருக்கிறாரே, அவனை அடுக்குவதற்கு யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அந்த ஷாம் நாட்டினுடைய ஒரு மனிதர் அப்ரஹா என்பவர், நான் பார்த்துக்கிறேன், நான் மக்களை அழைச்சிக்கிட்டு போயிட்டு அவரை வீழ்த்துறேன் அப்படின்னு என்ன செஞ்சா போனான். போயின பிறகு அவனுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைச்சிட்டு அவன் வெற்றி பெற்றுட்டான். ஆனா வெற்றி பெற்ற உடனே அவன் செய்த செயல் என்னவென்று சொன்னால், நான் தான் இதற்கு பிறகு இங்க ஒரு அரசன், யாரத்தையும் மஷ்வரா செய்யல. இத நஜ்ஜாஷி மன்னருக்கெல்லாம் கோபம் ஏற்பட்டது. நாங்க அனுப்புன நபர் இப்படி மாறிட்டாரே அப்படின்னு சொல்லி அவர் மீது படையெடுக்கும் பொழுது அவர் செய்த செயல் ஒன்று என்னன்னு சொன்னா, அவர்களுடைய இதிலேயே கிறிஸ்துவ ஆலயத்தை ஒன்று என்ன செய்தார், பெருசா கட்டினார். மக்கள் எல்லாம் அங்க வரணும்னு அவர் என்ன செய்தார் நினைச்சார். ஆனா அங்க என்ன செய்ய மக்கள் வரல, எல்லாம் காபத்துல்லா ஷரீஃப்க்கு போனாங்க. அந்த ஒரு கோபம் தான் அப்ரஹா என்பவன் என்ன செய்தான், காபத்துல்லாவை இடிக்கிறதுக்காக வந்தான் என்பது வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்கு முன்னால் நடந்த முன்னறிவிப்புகள். இது எல்லாம் வரலாறுகளில் காண கிடைக்கின்ற பெரிய பொக்கிஷங்கள். அதெல்லாம் நாம படிக்கணும், அதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்புக்கு முன்னால் பல்வேறு அற்புதங்கள் இந்த உலகத்திலே நடந்திருக்கிறது. அந்த அஸ்ஹாபுல் உஹ்தூத், அந்த அகலியிலே மக்களை எல்லாம் தூக்கி தூக்கி போடக்கூடிய நேரத்தில் ஒரு சாஹிர், ஒரு சூனியக்காரன் வந்து அரசனிடத்துல சொல்றானா, என்னுடைய இர என்னுடைய வாழ்க்கையினுடைய கடைசி தருணத்துக்கு நான் வந்துட்டேன், நான் என்னுடைய சூனியத்தை யாருக்காவது கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், யாராவது ஒரு பையனை இருந்தால் அனுப்பி நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு. உடனே அங்கேருந்து ஒரு பையனை பிடிச்சி, நீ நல்லா புத்திசாலியா இருக்கிற இவனுக்கு கற்றுக் கொடு. அவன் கற்றுக்கிட்டு இருந்தான் அந்த சூனியத்தை. அந்த சூனியத்தை கற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த பையன் திடீரென்று ஒரு ராஹி, ஒரு நல்ல ஒரு மனிதரிடத்துடைய சகவாசம் கிடைக்கிறது. அவர் நல்ல கலிமாக்களை, நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார். இந்த பக்கமும் போறான், அந்த பக்கமும் போறான், நல்ல விஷயங்களையும் கற்றுக்கொள்கிறான், தீய விஷயத்தையும் என்ன செய்கிறான், கற்றுக்கொள்கிறான். ஒரு சமயம் அவனுக்கு தோன்றுகிறது, நான் நல்லதை கத்துக்கிறேனா கெட்டதை கத்துக்கிறேனா எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அவனுடைய ஊர்ல ஒரு பெரிய ஒரு விஷ ஜந்து ஒன்று தோன்றுகிறது. மக்களை எல்லாம் அடிச்சு தின்னுது. இது ஹதீஸ்ல வரக்கூடிய விஷயம், கதை அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க.
ஒருவருடைய ஈமான் எப்படிப்பட்டது என்பதற்கான அடையாளமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இது. அந்த வாலிபர், அந்த பையன், நான் ஒரு ராஹிப் இடத்துல கத்துக்கிறேன், ஒரு சாஹிர் இடத்துல கத்துக்கிறேன், இந்த ரெண்டு பேர்ல யார் நல்லவர்கள் என்று நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கல்லை தூக்கி அந்த பெரிய விஷஜந்து மீது அடிக்கிறார். யா அல்லாஹ், இந்த இந்த ராஹிப், இந்த பாதிரியார் சொல்லிக் கொடுக்கிறது நல்லதா இருந்தால் எனக்கு வெற்றியேத்தா, அல்லது அந்த சாஹிர் சொல்வது கெட்டதாக இருந்தால் எனக்கு அழிவு, அவனுக்கு அழியேத்தா அப்படின்னு சொல்லி அடிக்கிறார். அது இறந்து போயிடுச்சு. உடனே எல்லா மக்களும் பார்த்தாங்க, எப்படி இந்த குழந்தைக்கு இவ்வளவு பெரிய வந்துச்சு அப்படின்னு. எல்லாருமே வந்து கண் குருடர்கள், அவங்க இவங்க எல்லாருமே அவர்கிட்ட வந்து என்ன செய்யறாங்க, துவா படிக்க சொல்றாங்க. எல்லாரும் படிச்சு விடுறாரு, நல்லா ஆயிருது. இதை அரசர் தெரிஞ்சுக்கிறார். அரசர் தெரிஞ்சுட்டு அந்த பையனை கூப்பிட்டு, நீ யார் கேட்ட, என்ன கத்துக்கிட்ட அப்படின்னு சொன்னா, எனக்கு இவர் தான் கற்றுக் கொடுத்தார். அவனை இவனை எல்லாரையும் பிடிச்சி பிடிச்சி அவர் போட்டுக்கிட்டே இருக்கிறார். எங்க? அந்த நெருப்பு குண்டத்துல. இதுதான் அஸ்ஹாபுல் உஹ்தூத். நெருப்பு குண்டத்துல போடுகின்ற நேரத்தில் கடைசியாக ஒரு பெண்மணி தன்னுடைய கை குழந்தையை தூக்கி கொண்டு என்ன செய்கிறார், வருகிறார். வருகின்ற நேரத்திலே அப்ப அந்த தாய் மனசு பதறுகிறது, எப்படி இந்த குழந்தையை தூக்கி அந்த நெருப்பு குண்டத்துல போடுறது. அப்பொழுது அந்த குழந்தை, கை குழந்தை பேசியதாக, அற்புத குழந்தை பேசியது, இஸ்பிரி, தாயே நீ பொறுமையாக இரு, இன்னக்கி அலல் ஹக், நீ நிச்சயமாக சத்தியத்தின் மீது இருக்கிறாய், நீ அந்த நெருப்பு குண்டத்தில் விழுந்தாலும் உன்னுடைய ஈமானை விடாதே. இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னால், பிறப்புக்கு முன்னால் பல நபர்கள் முன்னறிவிப்புகளாக வந்தார்கள், ஈமானில் இருந்தார்கள் என்பதற்கு உதாரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லிக் கொடுக்கிறான். அந்த குழந்தையும் அந்த பெண்மணியும் அந்த நெருப்பு குண்டத்திலே தூக்கி வீசப்பட்டதாக நமக்கு வரலாறுகள் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. இது எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பிற்கு முன்னால் நமக்கு முன்னறிவிப்பு செய்திகளாக வந்த நிகழ்வுகளாக வரலாறில் சொல்லித்தரப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு வரலாற்றையும் நிகழ்வுகளையும் படித்து செவியுற்று ஈமான் அதிகமாக்கி ஷஃபாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தை பெறுகின்ற கூட்டத்திலே ஆக்கி அருள் புரிவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.